நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம், இதுதான் தலைப்பு. அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த 27 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒன்றில் நாம் பிறந்திருப்போம். அவ்வாறு பிறந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரம் என்பார்கள். இது நீங்கள் அறிந்த ஒன்றுதான். ஒவ்வொருவர் வாழ்விலும் எத்தனையோ சுப காரியங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. சுப காரியங்கள் செய்ய முகூர்த்த நாட்களை தேர்வு செய்கிறோம். முகூர்த்த நாள் என்பது நாள், நட்சத்திரம், யோகம், கரணம் என்கிற 5 அம்சங்களை தேர்வு செய்து முகூர்த்த நேரத்தில் ஜென்ம லக்னத்திலோ, 7ஆம் இடத்திலோ, 8ஆம் இடத்திலோ, 12ஆம் இடத்திலோ பாவகிரகங்கள் இல்லாமல் தேர்வு செய்த நேரத்தை நாம் பயன்படுத்துகிறோம். நாள் என்று வருகிற பொழுது சனிக்கிழமைகளில் முகூர்த்தம் குறிப்பதில்லை. ஞாயிற்றுக்கிழமையிலும் தவிர்க்க வேண்டும் என ஆதி நூல்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் தவிர்க்க இயலாத நிலையில் ஞாயிற்றுக்கிழமையும் சுப காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இருக்கட்டும், ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் என்பதை பார்ப்போம். ஜெயம் தரும் ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லி ஜென்ம நட்சத்திர வழிபாட்டை பெரிய அளவில் ஊக்குவித்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வாக இறை அருளை பெற ஜென்ம நட்சத்திர வழிபாடு 100% பலன் தரும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. ஜாதக ரீதியிலான பரிகாரங்கள் செய்ய ஜென்ம நட்சத்திர நாளை தேர்வு செய்யலாம். அதேபோல் ஹோமங்கள் செய்ய ஜென்ம நட்சத்திர நாள் சிறப்பானது. ஹோமங்களை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, செல்வ விருத்திக்காக செய்யப்படுகிற கணபதி ஹோமம், லட்சுமி குபேர ஹோமம், சொர்ண பைரவ ஆகர்ஷண ஹோமம். இரண்டாவது வகை பரிகார ஹோமங்கள். பரிகார ஹோமங்கள் என்பது நோய் தீர செய்யப்படுகிற தன்வந்தரி ஹோமம், ஆயுள் விருத்திக்காக செய்யப்படுகிற ஆயுஷ்ய ஹோமம், தீர்க்கவே முடியாத நோயில் இருந்து மீளவும் ஆபத்தான கண்டங்கள் போன்ற அசாதாரண சூழல் ஏற்படாத வண்ணம் செய்யப்படும் மிருத்துஞ்சய ஹோமம், திருமண தடையை விளக்குகிற சுயம்பர பார்வதி ஹோமம், புத்திர விருத்திக்காக செய்யப்படும் புத்திர காமஸ்ரீ ஹோமம் மற்றும் எதிரிகளை வெல்ல செய்யப்படும் சுதர்சன ஹோமம் போன்றவைகள் பரிகார ஹோமங்கள் வரிசையில் வரும். இதில் முன் வரிசையில் சொல்லிய செல்வ விருத்தி ஹோமங்களை அதற்குரிய நாளில் செய்வது மிகுந்த பலனை தரும். உதாரணமாக கணபதி ஹோமத்தை சதுர்த்தி நாளில் செய்வது சிறப்பு. லட்சுமி குபேர ஹோமத்தை வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில், பரணி, பூரம், பூராட நட்சத்திரம் வரும் நாளில் செய்தால் பூரண பலனை பெற முடியும் என்பது வேத வழி வாக்கு. இரண்டாவது நிலையில் வருகிற பரிகார ஹோமங்களை ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் செய்தால் அதற்குரிய பலனை எந்த தடையும் இல்லாமல் பெறலாம். அடுத்து முதன் முதலில் ஒரு குழந்தையை பள்ளியில் சேர்க்க அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள் உகந்தவை என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அந்த குழந்தை கல்வியில் மேன்மை பெறவும் சிறப்பாகவும் தடையில்லாமலும் கல்வி பயில அக்குழந்தை பிறந்த நட்சத்திரத்தில் சேர்ப்பது சிறப்பு. அடுத்து பூமி வாங்குதல். அது விவசாய நிலங்களாக இருக்கலாம், பண்ணை தோட்டங்களாக இருக்கலாம், வீடு கட்டுவதற்குரிய மனைகளாக இருக்கலாம். எதுவாக இருப்பினும் அதை வாங்கி உங்கள் பெயரில் பதிவு செய்கிற நாள், முன்பணம் கொடுக்கிற நாள் உங்கள் ஜென்ம நட்சத்திரமாக இருந்தால் அச்சொத்துக்கள் உங்கள் கைவிட்டு போகாது. அடுத்து சிவசக்தி ஐக்கியமாக சாந்தி முகூர்த்தத்தை சொல்வார்கள். இதற்கு மாறுபட்ட தகவல்கள் இருக்கிறது. ஜென்ம நட்சத்திர நாளில் கூடாது என்பது ஒரு வாதம். ஆண் பெண் என இருவர் சம்பந்தப்பட்ட நிகழ்வு. இதில் யாருடைய ஜென்ம நட்சத்திரத்தை தேர்வு செய்வது என்கிற கேள்வி எழுகிறது. சாஸ்திரங்களில் பொருத்த கணிதத்திற்கு பெண்ணின் நட்சத்திரம் முதன்மைப்படுத்தப்படுகிறது. அதேபோல் சாந்தி முகூர்த்த நாளுக்கும் பெண்ணின் நட்சத்திரமே பிரதானம். திருமணத்திற்கு லக்கணம் நிச்சயிக்கும் பொழுது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவு இதற்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இந்த முகூர்த்தமானது தனிப்பட்ட கணவன் மனைவி மன சந்தோஷத்திற்காக நிர்ணயிக்கப்படுவதல்ல. பிரஜோத்பத்தி முறை தனக்கு பிந்தைய சந்ததிகளை உருவாக்கும் முக்கியமான கடமையை நிறைவேற்றுவதற்காக பெரியோர்களால் அறிவுறுத்தப்பட்டுள்ள ஒரு நிகழ்வுதான் சாந்தி முகூர்த்தம். இதை ஜென்ம நட்சத்திர நாளில் செய்யலாம். வேறு ஒரு நல்ல நாள் தேர்வு செய்தும் செய்யலாம். இறுதியாக ஜென்ம நட்சத்திர நாளில் திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி முதன் முதலில் வெளி இடங்களுக்கு சேர்ந்து செல்வதற்கு இந்நாள் உகந்தது என்று சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. முதல் பயணமானது குலதெய்வ கோயில் அல்லது இஷ்ட தெய்வ கோயில்கள் முதன்மையாக இருந்தது. அதை ஜென்ம நட்சத்திர நாளில் போகலாம். இதில் ஆண் பெண் யாருடைய நட்சத்திரம் முதலில் வருகிறதோ அவர்கள் நட்சத்திரத்தை பயன்படுத்தி போகலாம். மற்றபடி மற்ற சுபகாரியங்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாட்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.